தலைப்பு செய்திகள்.
யாழில் சிக்குன்குனியா மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகள் வெளியீடு. ஐரோப்பிய ஒன்றிய குழு இலங்கை வருகை. நூற்றி இருபது வகையான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு. சிந்து நதி நீரை நிறுத்தினால் இரத்த ஆறு பாயும், பிலாவல் பூட்டோ மிரட்டல்.
இனி விரிவான செய்திகள். யாழ் மாவட்டத்தில் நால்வருக்கு சிக்கன் குனியா உறுதி செய்யப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்டத்தில் கடந்த புதன்கிழமை நால்வர் சிக்கன் குனியா அறிகுறிகளுடன் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நால்வருக்கு சிக்கன் குனியா உறுதி செய்யப்பட்டுள்ளதுடன் இந்த விடயம் தொடர்பில் கூடுதலான அவதானத்தை செலுத்தியுள்ளோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ரத்தினபுரி போதனா மருத்துவமனையில் சுகாதார ஊழியர்கள் நூற்றி அறுபத்தி ஆறு பேர் டெங்கு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சப்ரகமுவ மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் கபில கண்ணங்கர தெரிவித்துள்ளார். ஜனவரி முதல் ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் திகதி வரை ரத்தினபுரி மாவட்டத்தில் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஐந்து டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளதாக மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த மாதம் மூன்றாம் திகதி முதல் சப்ரகமுவ மாகாண ஆளுநரின் தலைமையில் டெங்கு பணிக்குழு ஒன்று ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு நாட்டில் பதினான்காயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளனர். கொழும்பு, கம்பஹா, களுத்துறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டத்தில் இருந்தே அதிக எண்ணிக்கையிலான டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகளை பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. பரீட்சைகள் திணைக்கள இணையதளங்களுக்கு பிரவேசித்து பெறுபேறுகளை பார்வையிடலாம் என்று அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் நிறுவனர் தந்தை செல்வநாயகத்தின் நாற்பத்தி எட்டாவது நினைவு நாளும் நினைவு பேருரை நிகழ்வு சனிக்கிழமை யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. யாழிலுள்ள தந்தை செல்வநாயகம் நினைவு சதுக்கத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் தந்தை செல்வாவின் உருவச்சிலைக்கு மலர் மாலை அணிவித்து சமாதியில் மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் கண்காணிப்பு குழு ஒன்று இலங்கை வருகை தரவுள்ளது. ஜிஎஸ்பி பிளஸ் சலுகை தொடர்பான நிபந்தனைகள் குறித்த முன்னேற்றத்தை மதிப்பாய்வு செய்வதற்காக இந்த குழு வருகின்றது. இந்த குழு எதிர்வரும் இருபத்தி எட்டாம் திகதி இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ளும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஐரோப்பிய ஒன்றியத்தின் கண்காணிப்பு குழு ஒன்று எதிர்வரும் இருபத்தி எட்டாம் திகதி முதல் மே மாதம் ஏழாம் திகதி வரை இலங்கையில் தங்கியிருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் இதுவரை நூற்றி இருபது வகையான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக அரச மருந்தாளர் சங்கத்தின் தலைவர் துஷார ரணதேவ தெரிவித்துள்ளார். மருந்து உற்பத்தி தொடர்பான நிபுணத்துவம் கொண்ட தரப்பினரின் பற்றாக்குறையின் காரணமாகவே இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் பல பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்ட போதிலும் அவை தொடர்பில் கலந்துரையாடுவதற்கேனும் தற்போதைய சுகாதார அமைச்சர் தயாராக இல்லை என துஷார ரணதேவ தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலுக்கு தி ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட்ஸ் என்ற அமைப்பு பொறுப்பேற்றது. தற்போது பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்க இந்தியா தீவிரமாகி வரும் நிலையில் காஷ்மீர் தாக்குதலுக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று இந்த அமைப்பு திடீரென்று அறிவித்துள்ளது. மேலும் இந்திய சைபர் மற்றும் உளவுத்துறை மீது பரபரப்பான குற்றச்சாட்டுகள் அந்த பயங்கரவாத அமைப்பு முன்வைத்துள்ள நிலையில் அதன் பின்னணி குறித்த பரபரப்பான தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளன. டி ஆர் எஃப் எனும் தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட்ஸ் அமைப்பு சார்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாவது: பஹல்காம் சம்பவத்திற்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதை டி ஆர் எஃப் சந்தேகத்திற்கு இடமின்றி கூறுகின்றது. இந்த தாக்குதல் தொடர்பாக எங்கள் மீது குற்றம் சாட்டுவது தவறானது மட்டுமன்றி அவசரமானதோடு காஷ்மீரை அவமதிக்கும் பிரசாரத்தின் ஒரு பகுதியாகும். பஹல்காம் தாக்குதல் நடந்த சிறிது நேரத்திற்கு பின்னர் எங்களின் டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் எங்களால் அங்கீகரிக்கப்படாத ஒரு மெசேஜ் பதிவிடப்பட்டது. இது பற்றி நாங்கள் எடிட் செய்தோம். அப்போது தான் இது சைபர் ஊடுருவல் என்பதை தெரிந்து கொண்டோம். இது இந்தியாவின் டிஜிட்டல் சார்ந்த டெக்னிக்கில் ஒரு வகையாகும். இது தொடர்பான குறைபாடு தொடர்பாக முழு விசாரணையை நடத்தி வருகின்றோம். ஆரம்பகட்ட விசாரணையில் இந்தியா சைபர் உளவு அதிகாரிகளின் சதி இருக்கலாம் என்பது தெரிய வந்துள்ளது. அரசியல் ஆதாயத்திற்காக இந்தியா இப்படி குழப்பத்தை உருவாக்குவது என்பது இது முதல் முறையல்ல என கூறப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீர் பஹல்காமில் நடைபெற்ற தாக்குதலின் சூத்திரதாரி இனங்காணப்பட்டுள்ளார். இதன்படி காஷ்மீரை சேர்ந்த ஆதில் அகமது தோகர் தான் மூளையாக செயல்பட்டவர் என்ற தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. இவர் பாகிஸ்தானில் ஆறு ஆண்டுகளாக வசித்த நிலையில் இரண்டாயிரத்தி பதினெட்டில் மூன்று முதல் நான்கு பயங்கரவாதிகளுடன் இந்தியாவுக்கு வந்துள்ளார். இவர் காஷ்மீரில் ஆனந்த்நாக் மாவட்டத்தில் உள்ள குர்ரே என்ற சிறிய கிராமத்தை பூர்வீகமாக கொண்டவர். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மாணவர் விசா மூலம் இவர் பாகிஸ்தானுக்கு சென்றுள்ளார். பாகிஸ்தானில் மாயமான ஆதில் அகமது தோகர் பயங்கரவாத இயக்கத்துடன் இணைந்து ஆயுத பயிற்சி மேற்கொண்டார். கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் இருநூற்றி அறுபத்தி ஆறாவது தலைவராக போப் பிரான்சிஸ் தனது எண்பத்தி எட்டாவது வயதில் உடல் நலக்குறைவு காரணமாக கடந்த இருபத்தி ஓராம் திகதி வட்டிகானில் மரணமடைந்தார். அவரது உடல் கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி முதல் வட்டிகான் புனித பீட்டர்ஸ் பேராலயத்தில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது.
உலகம் முழுவதிலும் இருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து போப் பிரான்சிஸின் உடலுக்கு இறுதி மரியாதை செலுத்தினர். பின்னர் மாலையுடன் பொதுமக்கள் அஞ்சலி நிகழ்ச்சி நிறைவடைந்தது. பின்னர் போப் பிரான்சிஸ் உடல் வைக்கப்பட்ட பெட்டி மூடி சீல்ஸ் வைக்கப்பட்டது. இந்த நிலையில் மறைந்த போப் பிரான்சிஸின் இறுதி சடங்கு வத்திக்கான் நகரில் தொடங்கியது. அவரது உடலுக்கு பாரம்பரிய முறைப்படி இறுதிச் சடங்கு நடைபெற்றது. செயின்ட் பீட்டர்ஸ் சதுக்கத்தில் ஏராளமான மக்கள் கூடினர். உலகம் முழுவதிலும் இருந்து கிறிஸ்தவ பேராயர்கள் பங்கேற்றனர். பின்னர் வத்திக்கானுக்கு வெளியே உள்ள புனித மேரி மெசேஜ் பெசிலிக்கா பேராலயத்தில் அவரது உடல் அடக்கம் செய்யப்பட்டது. அவரது விருப்பப்படியே அவருக்கு மிகவும் பிடித்தமான புனித மேரி பெசிலிக்காவில் அடக்கம் செய்யப்பட்டது. பிரிட்டிஷ் இளவரசர் ஆண்ட்ரூ மற்றும் அமெரிக்க தொழிலதிபர் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் மீது பாலியல் வன்கொடுமை புகார் அளித்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய வெர்ஜினியா கியூப்ரோ உயிரிழந்துள்ளார். நாற்பத்தி ஓராவது வயதான வர்ஜினியா ஆஸ்திரேலியாவில் உள்ள தனது வீட்டில் தற்கொலை செய்து கொண்டு இறந்து கிடந்தார். வெர்ஜினியா தற்கொலை செய்து கொண்டதை குடும்பத்தினர் உறுதிப்படுத்தினர். அமெரிக்க கோடீஸ்வரரான ஜெஃப்ரி எப்ஸ்டீன் மற்றும் பிரிட்டன் ராணி எலிசபெத்தின் இரண்டாவது மகனும் இளவரசருமான ஆண்ட்ரூவும் மீதான வர்ஜீனியாவின் குற்றச்சாட்டுக்கள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தின. தொழிலதிபர் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் தன்னை பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகம் செய்ததாகவும் பாலியல் அடிமையாக பயன்படுத்தியதாகவும் இளவரசர் ஆண்ட்ரூவும் பதினேழு வயதில் தன்னை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாகவும் வர்ஜீனியா குற்றம் சாட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பஹல்காம் பகுதியில் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தில் இருபத்தி ஆறு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இதைத் தொடர்ந்து பிரதமர் மோடி உடனடியாக பாதுகாப்புக்கான அமைச்சரவை குழு கூட்டத்தை கூட்டினார். இந்த கூட்டத்தில் பல முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டன. அதன்படி பாகிஸ்தானுடனான சிந்து நதி நீர் பங்கீடு ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்படுவதாக மத்திய அரசு அறிவித்தது. இதனை அடுத்து பாகிஸ்தானுக்கு செல்லும் சிந்து நதி நீரை இந்தியா நிறுத்தியுள்ளது. இந்நிலையில் பாகிஸ்தானுடனான சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதற்கான அதிகாரப்பூர்வ உத்தரவை இந்தியா பிறப்பித்துள்ளது. இது தொடர்பாக பாகிஸ்தான் மக்கள் கட்சி தலைவர் பிலாவல் பூட்டோ கூறியதாவது: சிந்து நதி எங்களுடையது, இது எங்களுடையதாகவே இருக்கும் என்று நான் இந்தியாவிடம் சொல்ல விரும்புகின்றேன். ஒன்று எங்கள் தண்ணீர் அதன் வழியாக பாயும், அல்லது அவர்களின் இரத்தம் ஓடும். பஹல்காம் தாக்குதலுக்கு பாகிஸ்தானை இந்தியா பலிகடா ஆக்குகின்றது. இதன் மூலம் அதன் உள்நாடு பாதுகாப்பு குறைபாடுகளிலிருந்து கவனத்தை திசை திருப்ப முயல்கின்றது என அதில் குறிப்பிட்டுள்ளார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று காபோனில் லிப்ரவில் அருகே இடம்பெற்ற விமான விபத்தில் சாம்பியாவின் தேசிய காற்பந்தாட்ட அணியினர் அனைவரும் கொல்லப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு தென்னாப்பிரிக்காவில் முதல் தடவையாக கருப்பினத்தவரும் வாக்களித்த மக்களாட்சி முறையிலான தேர்தல் இடம்பெற்றது. ரெண்டாயிரத்தி ஒன்று இலங்கையின் வடக்கில் தீச்சுவாலை இராணுவ நடவடிக்கையின் போது அறுநூறு படையினர் கொல்லப்பட்டனர். ரெண்டாயிரத்தி பதினெட்டு அறுபத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்னர் தென்கொரியாவுக்குள் அடியெடுத்து வைத்த முதல் வடகொரிய தலைவர் என்ற பெருமையை கிங் யோங் பெற்றார். கொரிய பிணக்கு முடிவுக்கு வந்ததாக அறிவிக்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.